அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்மைகளின் களஞ்சியம் திருக்குர்ஆன். குர்ஆன் முஃமின்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கும் பொற்களஞ்சியமாக இருக்கின்றது. குர்ஆன் இரண்டு விதமான நன்மைகளை தன்னுள் உள்ளடக்கியிருக்கின்றது. ஒன்று, அதன் மூல மொழியான அரபி மொழியில் வாசிக்கின்ற போது கிடைக்கும் நன்மைகள். மற்றொன்று, அதை பொருளுணர்ந்து நம் தாய்மொழியில் படிக்கும்போது கிடைக்கும் நன்மைகள். ஆனால் இன்று இவ்விரண்டு விதமாகவும் படிக்கின்ற வாய்ப்புகள் மிக இலகுவாக வாய்க்கப்பட்டும் கூட அதை பயன்படுத்தாமல் மக்கள் தங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நன்மை ஓடையை தாங்களே அணை போட்டு தடுத்து கொண்டிருக்கின்றனர். குர்ஆனை தெரிந்து கொள்வது சிரமமாக இருந்த காலகட்டத்தில் கூட நபித்தோழர்களும் நபித்தோழியர்களும் குர்ஆன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை அறிந்து வைத்திருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தும் போது ஓதும் குர்ஆன் வசனங்களையும் அத்தியாயங்களையும் கேட்டு மனனம் செய்து கொண்டார்கள். இன்றைய நவீன வாழ்க்கையில் உலகமே நம் உள்ளங்கையில் இருக்கின்றது. நாம் இருக்கின்ற இடத்தில் இருந்து கொண்டே குர்ஆனை அரபியிலும் ஓதலாம், தமிழிலும் பொருள் உணர்ந்து படிக்கலாம். குர்ஆனை அரபியில் ஓத தெரியாதவர்கள் கூட ஆசிரியர்கள் இல்லாமலேயே வலைத்தளங்களை ஆசிரியர்களாக கொண்டு கற்றுக்கொள்ளலாம். அல்லது குர்ஆன் ஓத தெரியாமல் எவ்வளவு வயதை கடந்திருந்தாலும் ஓத தெரிந்தவர்களிடம் சென்று கற்றுக்கொள்ளலாம். வயது கடந்து விட்டது என்ற வீண் வெட்க உணர்வு இந்த விஷயத்தில் நன்மைகளில் முந்தி செல்வதை விட்டும் நம்மை தடுத்து விட வேண்டாம். ஏனெனில் குர்ஆனை அரபு மொழியில் ஓதுவதற்கான நன்மைகள் ஏராளம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அல்லாஹ்வின் அருள் மறையான திருக்குர்ஆனில் இருந்து ஓர் எழுத்தை ஒருவர் ஓதினால் அவருக்கு ஒரு நன்மை உண்டு. அந்த ஒரு நன்மை 10 மடங்கு கொண்டதாகும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் கூறமாட்டேன் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். மாறாக அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். குர்ஆனை மனனமிட்டு சிரமமின்றி ஓதி வருபவர் கண்ணியம் நிறைந்த தூதர்களான வானவர்களை போன்றவர் ஆவார். குர்ஆனை மனனம் செய்திராவிட்டாலும் அதனை சிரமத்துடன் தொடர்ந்து ஓதி வருகின்றவருக்கு 2 மடங்கு நன்மை உண்டு என்றும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அல்லாஹ்வின் வேதத்தை படித்து தொழுகையை நிலைநாட்டி நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் இழப்பு இல்லாத ஒரு வியாபாரத்தை எதிர்பார்த்து நல்வழியில் செலவிடுவோர்களின் கூலியை அவன் முழுமையாக அளிப்பான். தனது அருட்கொடைகளில் அவர்களுக்கு இன்னும் அதிகமாகவும் அளிப்பான். அவன் மன்னிப்பவன், நன்றி செலுத்துபவன் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். சற்று கற்பனையாக கணக்கிட்டு பாருங்கள். ஒரு எழுத்திற்கு 10 நன்மை, அதாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று ஓதினாலே 19 எழுத்துக்கள் என்ற அடிப்படையில் 190 நன்மைகள் கிடைக்கும். இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் குர்ஆனில் ஒரு பக்கத்தை ஓதி வந்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும்? நம் கற்பனை கணக்கிற்கு கூட எட்டாத எண்ணிக்கை அளவு நன்மைகளை அள்ளி தருகிறது திருக்குர்ஆன். இந்த நன்மைகளோடு சேர்ந்து இறைவனின் அருள் மழையையும் நம் வாழ்வில் பொழிய வைக்கின்றது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், மக்கள் இறை இல்லங்களில் ஒன்றில் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வேதத்தை ஓதிக்கொண்டும் அதை ஒருவருக்கு ஒருவர் படித்து கொண்டும் இருந்தால் அவர்கள் மீது அமைதி இறங்குகிறது.
அவர்களை இறையருள் போர்த்தி கொள்கின்றது. அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கின்றனர். மேலும் இறைவன் அவர்களை குறித்து தம்மிடம் இருப்போரிடம் பெருமையுடன் நினைவு கூறுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறாக திருக்குரானை அதன் மூல மொழியில் படிப்பது பல நன்மைகளையும் இறை அருளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக குரானை பொருள் உணர்ந்து படிப்பதன் அவசியத்தையும் அதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளை பற்றியும் குரான் நமக்கு பல இடங்களில் குறிப்பிடுகின்றது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோர் யார் எனில் அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளங்கள் நடுங்கும். அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அவர்கள் தமது இறைவனையை சார்ந்திருப்பார்கள். அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியிலும் செலவிடுவார்கள். அவர்கள்தாம் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுக்கு அவர்களின் இறைவனிடம் பல பதவிகளும் மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு என்று கூறுகிறான். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், இத்தூதருக்கு முகமதுக்கு அருளப்பட்டதை அவர்கள் செவியுறும் போது உண்மையை அறிந்து கொண்டதால் அவர்களின் கண்களில் கண்ணீர் வடிவதை நீர் காண்பீர். எங்கள் இறைவா, நம்பிக்கை கொண்டோம், எனவே சான்று கூறுவோருடன் எங்களை பதிவு செய்வாயாக என அவர்கள் கூறுகின்றனர். இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கி இருந்தால் அது அல்லாஹ்வின் அச்சத்தால் பணிந்து நொறுங்கி விடுவதை காண்பீர். மனிதர்கள் சிந்திப்பதற்காக இந்த உதாரணங்களை அவர்களுக்கு கூறுகிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேற்படி வசனங்கள் யாவும் குர்ஆன் நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்கள் குறித்து பேசுகின்றன. அதன் ஒட்டுமொத்த சாரம்சமும் இறையச்சம் என்பதுதான். நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை படர செய்து பாவங்களில் விழுந்து விடாமல் நம்மை தடுத்து நிறுத்தும் கேடயமாகவும் நன்மைகளை நோக்கி நம்மை அழைத்து செல்லும் பாலமாகவும் குர்ஆன் இருக்கும் என்பதை மேற்படி வசனங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இத்தகைய மாற்றம் நம்மிடத்தில் எப்போது ஏற்படும்? நாம் என்ன படிக்கின்றோம் என்று பொருள் உணர்ந்து படிக்கும் போதுதான். ஆங்கிலம் தெரியாத ஒருவர் ஆங்கில செய்தித்தாள் படிக்க வேண்டும் என்றால் அதில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்று அறிந்து கொள்ள அதன் பொருளை உணர்ந்து படிக்க வேண்டும். அதுபோலதான் குர்ஆனில் உள்ள செய்திகள் நமக்கு தெரிய வேண்டும் என்றால் அதன் பொருளோடு அதை படிக்க வேண்டும். அந்த செய்திகள் தெரிந்தால்தான் இறைவனை பற்றி தெரியும். இறைவனை பற்றி தெரிந்தால்தான் அவன் மீது அச்சம் ஏற்படும். அவன் மீது அச்சம் ஏற்பட்டால்தான் பாவங்கள் செய்யாமல் நன்மைகளை நோக்கி விரைவோம். ஆனால் இன்றைக்கு குர்ஆனை படிக்கும் தொகையினர் மிக மிக குறைவாகவே உள்ளனர். குர்ஆன் தான் நமக்கு அருளப்பட்ட வேதம். அதை படிப்பதுதான் நமக்கு இவ்வுலகிலும் மறுமையிலும் பலன் அளிக்கும். ஆனால் இன்று அந்த குர்ஆனை மறந்துவிட்டு அதன் நன்மைகளை விட்டுவிட்டு இஸ்லாத்தோடு எந்த தொடர்பும் இல்லாத மௌலீது புத்தகங்களில் தங்களில் ஒட்டுமொத்த வாழ்வையும் சிலர் அடகு வைத்திருப்பதை பார்க்கின்றோம். ஆண்டுக்கொரு முறையோ அல்லது இருமுறையோ யாரேனும் இறந்து விட்டாலோ அல்லது ரமலான் மாதம் வந்து விட்டாலோ அப்போதுதான் குர்ஆனை திறக்கிறார்கள். மௌலீது கித்தாபுகளை தினந்தோறும் பக்தியோடு அணுகக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இஸ்லாத்திற்கு சம்பந்தமில்லாத இணை வைப்பு கொள்கையை உள்ளடக்கிய மௌலீது கித்தாபுகளை விட்டு ஒழிப்போம். குர்ஆன் என்னும் நம் இறைவேதத்தோடு தோழமை கொள்வோம். குர்ஆனை அரபு மொழியில் ஓதி நன்மைகளை மலை சிகரங்களாக மறுமைக்கு சேமிப்போம்.
பொருளுணர்ந்து படிப்பதன் மூலம் இறையச்சத்தை பெற்று நரகத்தை விட்டு பாதுகாக்கும் கேடயத்தை ஏற்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.